Land promoter. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். Chris land promoter. நாம் இன்னைக்கு பார்க்குறது ஒரு மூணு சென்ட் வீடு தான். அழகான வீடு இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீட்டுல வீட்டை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. நாகர்கோவிலேருந்து இப்போ நீங்கள் பார்க்குறது கார் பார்க்கு பார்க்குறீங்க. வீடு உங்களுக்கு தரையில் நீங்கள் பார்க்கும்போது ஹால் இப்போ பார்க்குறது ஹாலில் உங்களுக்கு கிரைனைட்டு தான் அமைச்சிருக்காங்க. கிரைனைட்டு வீட்டுக்கு வீட்டில் உள்ள கதவு ஜன்னல் எல்லாமே தேக்கு மரத்தில் இந்த வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. நீங்கள் வீடு பார்க்கும்போதே தெரியும், எல்லாம் வீட்டுக்குள்ளே எல்லாம் ஜன்னல் எல்லாம் மூணு பாலி ஜன்னல் அழகாக விட்டுருக்காங்க. ஹாலு ரொம்ப பெருசாக அமைச்சிருக்காங்க. நல்ல பெரிய ஹாலாக உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. ஹாலில் நமக்கு ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமும் அமைச்சிருக்காங்க. அப்புறம் ஹாலில் நம்ம மாடிக்கு போகிற மாதிரியும் உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. இப்போ இந்த ஹாலில் இருந்து ஹால் பா ஹாலில் இருந்து நல்லா பெட்ரூமும் நீங்கள் பார்க்குறீங்க. பெட்ரூமும் நல்ல பெரிய பெட்ரூமாக மாஸ்டர் பெட்ரூமாக உங்களுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு ஒரு வருஷம்தான் பழைய வீடு, புது வீடு தான். வீடு பால் காய்ச்சி கரெக்டாக அவங்க ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் தான் இருந்திருப்பாங்க. அப்புறம் மெட்ராஸில் அவங்க ஷிஃப்ட் ஆகுனதுனால அப்படி இந்த இதை இப்போ சேல்ஸ் பண்ணணும் சொல்லி இந்த வீடு இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்கு. வீடு நல்லா பாருங்கள், சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின குவாலிட்டியான வீடு தான். உங்களுக்கு வீடை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். கதவு ஜன்னல் தரை எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது தரைக்கெல்லாம் கிரானைட்டு போட்டிருக்காங்க. ஜன்னல் கதவு எல்லாம் மூணு பாலி ஜன்னல் இப்படி போட்டிருக்காங்க. இது ஒரு கீழே ஒரு பெட்ரூம் இருக்குது பாருங்கள். இது ஒரு இது நம்ம ஹாலில் உள்ள ஷோகேஸை பார்த்தீங்க. இப்போ இது ஹால்லேருந்து இன்னொரு பெட்ரூம் உங்களுக்கு. இது ஒரு சின்ன பெட்ரூமாக உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. எட்டுக்கு பத்தில் இந்த அளவில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இது நம்ம வயதான ஆள் தங்குற மாதிரி கீழே உங்களுக்கு ஹால்லேருந்து வர மாதிரி ஒரு பெட்ரூம் அழகாக அமைச்சிருக்காங்க. அடுத்து நம்ம ஹாலில் இருந்து நேராக கிச்சனுக்கு போக போகிறோம். பாருங்கள், கிச்சனை நல்ல பெரிய கிச்சனாக உங்களுக்கு இந்த படிக்கு கீழே ஏணிப்படிக்கு கீழே ஹாலில் காமனாக ஒரு பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. அந்த பாத்ரூம் தான் நீங்கள் இப்போ பார்க்குறது பெட்ரூமு. அடுத்து நம்ம கிச்சனை பார்க்குறோம். கிச்சனில் பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல பெரிய கிச்சனாக உங்களுக்கு அழகாக மாடலாக உங்களுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சனும் உங்களுக்கு ஒரு எட்டுக்கு எட்டில் உங்களுக்கு நல்ல பெரிய கிச்சனாக அமைச்சிருக்காங்க. வீட்டு பேக் சைடில் சுற்றி வர மாதிரி நான் இடம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். வீடு சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின வீடு. வீடியோ நல்லா பாருங்கள். மாடியில் உங்களுக்கு பெரிய ஹால் ஒன்று இருக்குது, ஒரு பெட்ரூம் இருக்குது, மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி அட்டாச் பாத்ரூமோட ஒரு பெட்ரூம் இருக்குது. இப்போ நம்ம ஏணிப்படியில் மேலே பார்க்குறோம். நல்ல மாடலாக உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஏணிப்படி மேலே ஏறி போகிறதுல அவ்வளோமே கிரானைட்டு தான். அந்த வீட்டில் போட்டிருக்க யூஸ் பண்ணியிருக்க எல்லாம் கிரானைட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய ஹாலு.
வீடியோ நல்லா பாருங்கள். மூணு சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீ சென் இந்த வீடு வந்து மூணு சென்டில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டு பெட்ரூம் ரெண்டு மாடி கொண்ட வீடு இது உங்களுக்கு. ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. நல்ல பெரிய கார் பார்க் இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு மேற்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு மின் பக்கத்தில் தார் ரோடு உங்களுக்கு. தார் ரோடுனா பஸ்ஸு போகக்கூடிய ரோட்டு தான் உங்களுக்கு. பஸ்ஸு எங்கே இந்த வீடு இருக்குன்னா நாகர்கோவில் கோட்டாறு பறக்கை ரோடு, அப்புறம் பறக்கை, அதுக்கு அடுத்து தெங்கமுதூர் புத்தளம் பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. புத்தளம் புத்தளம் பகுதியில் தான், புத்தளம் ஊரில் தான், இந்த புத்தளம் பேரூராட்சி உள்பட்ட பகுதியில் தான் இந்த வீடு இன்றைக்கி விற்பனைக்கு இருக்குது. இது ஒரு நமக்கு மாடியில் இருக்க பால்கனி சிட் அவுட்டு. நீங்கள் வெளியே இருக்க சிட் அவுட்டு மாடியில் பார்க்கலாம். அழகாக இருக்குது உங்களுக்கு வீடு. நல்ல குவாலிட்டியான வீடு தான். ஒரு வருஷம்தான் அங்கே இருந்திருக்காங்க. ஒரு வருஷம் பால் காய்ச்சி மொத்தத்தில் நாலு மாதம் தான் வீட்டில் குடியிருந்திருக்காங்க. ஆனால் புது வீடு தான் உங்களுக்கு. இப்போ ஒரு இப்போ தான் சேல்ஸ் பண்ணதுக்கு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், மேலே ஏணிப்படியெல்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. வீடு நீட்டாக இருக்குது உங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.